வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டானாக்கு அப்படியே பக்கத்தில் ஆக்ஸ்போர்டுக்கு போகிற ஸ்கூலுக்கு போகிற ரோட்டில் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியாவில் எண்ணூறு சதுரடியில் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் பைக் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான ஒரு வீடு லோ ப்ரைஸில் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வடக்கு பார்த்த வீடு, புதுசாக தான் இருக்குது வீடு, இன்னும் பால் காய்ச்சல புது வீடு தான். இருபது அடி ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் இருக்குது இந்த வீடு. உடனே வந்து உடனே குடியேறி குடியேறிக்கலாம். பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பைக் விடலாம். கார் தேவைன்னா முன்னாடி ரோட்டில் விட்டுக்கலாம். ஒரு போர்வெல் இருக்குது. இந்த பஞ்சாயத்து வாட்டர் இந்த தெருவில் வரல. ஒரு நல்லா இருக்குது வீடு. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு மிடில் கிளாஸுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான வீடு. ஒரு சின்ன சிட் அவுட் ஏரியா, முன்னாடியே எஸ்எஸ் பைப் போட்டு படி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதனால் பார்க்கணும் லுக்காக இருக்குது வீடு, அழகாக இருக்குது. ஃப்ரண்ட் டோர் பார்த்தீங்கன்னா நில ஜன்னல் எல்லாமே கம்ப்ளீட்டாக நாட்டு தேக்கில் போட்டிருக்கிறாங்க. தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஹால்லே ஒரு ஷோகேஸ் வந்துடுது, ஜன்னல் வந்துடுது, ஒரு வாஷ் பேஷன் வந்துடுது. ஒரு சிம்பிளாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு லோன் போட்டு எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வீடு. குறைஞ்ச பட்ஜெட்டில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு சென்டில் ரெண்டு பெட்ரூமோட சூப்பராக கட்டியிருக்காங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று மொதல் பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம் தான் ரெண்டுமே. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் யூஸ் பண்ணி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு நல்லா இருக்குது, ஓரளவுக்கு நல்லா நீட்டாக கட்டியிருக்காங்க. லோன் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு சென்டில் ரெண்டு பெட்ரூம், ரெண்டுமே அட்டாச் பாத்ரூமோட கட்டி கொடுத்துருக்குறாங்க. நம்ம தேவைன்னா மேலே கூட இன்னொரு பெட்ரூம் எடுத்துக்கலாம். ஐடி ரவுண்டான பக்கத்தில் லோ ப்ரைஸில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடு. ரெண்டாவது பெட்ரூம் இதுவும் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். ரெண்டுமே வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளமே வராது. நீங்கள் ஹால்லேயே டைனிங் ஏரியா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு வாஷ் பேஷன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட கிச்சன் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய ஸ்லாப்பு ஸ்டோரேஜுக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது. இந்த சின்ன இடத்துல இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு தனியாக இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
கரெக்டாக ஆக்ஸ்போர்டு ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலுக்கு போகிற ரோட்டில், ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது வீடு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் வீடுகள் இருக்குது. அவுட்டரில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம், மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. மேல் மாடிக்கு போகிற படி, படியிலே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒரு சைடாக எஸ்எஸ் பைப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதனால் பார்க்கணும் லுக்கு அழகாக இருக்குது. தென்காசி நகராட்சிக்குள்ளே வருது. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு டேரெக்டாக ஓனர்கிட்டே ஒரு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.